காலையில் உணவு எடுத்திருப்பாங்க, இரவு வரைக்குமே எனக்கு பசியே இல்லை, ரொம்ப மந்தமாக இருக்குது, அந்த டைஜஸ்டிவ் ஃபயர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃபயர் நமக்கு இன்க்ரீஸ் ஆனால் மட்டும்தான். ஸோ அப்போ அது வந்து பித்தம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பித்தம் குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு சரியாக digestion ஆகாது. ஸோ உணவு எடுத்து காலையில் எடுத்தது இன்னும் மந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பூண்டு பாலை இந்த மாதிரி பயன்படுத்தலாம். ஸோ இதே மாதிரி பூண்டு ஒரு 5-6 பற்கள் எடுத்துட்டு பால் கொஞ்சம் எடுத்துட்டு இதில் நம்ம சுக்கு பொடியை சேர்க்கணும். ஸோ ஒரு 2-3 சிட்டிகை அளவு சுக்கு பொடி பனங்கற்கண்டு சேர்த்து நம்ம காலை உணவு எடுத்த பிறகு இதை பயன்படுத்தணும். ஸோ இந்த பூண்டு பாலை இந்த மாதிரி பயன்படுத்தும் போது digestion நமக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இது எடுத்து ஒரு 2 மணி நேரத்தில் நமக்கு நல்லாவே ரிசல்ட் தெரியும். ஸோ ரொம்ப நேரமாக எனக்கு வந்து வயிறு உபசமாகவே இருந்ததுங்க, ஏதோ ஹெவியாக சாப்பிட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ ரெகுலராக இந்த மாதிரி சுக்கு பொடி சேர்த்த பூண்டு பால் நம்ம பயன்படுத்தும் போது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அஜீர்ணம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாகுது.